மத்திய அரசு ரெண்டு முக்கியமான போர்ட்டலை அறிமுகப்படுத்த போகிறதா சொல்லியிருக்காங்க. அமைச்சர் திரு பியூஷ் கோயல் வந்து இதை வந்து சொல்லியிருக்கிறாரு. ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஜன்சுவாய் போர்ட்டல். இது வந்து எதுக்கு அப்படின்னா ஏற்றுமதி சம்பந்தமான பல்வேறு தகவல்கள் வந்து இதில் வந்து கிடைக்கும். இது குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா ஏற்றுமதி சம்பந்தமான தகவல்கள், நமக்கு ஏதாவது ஒரு விஷயத்தில் ஒரு கிளாரிஃபிகேஷன் தேவைப்பட்டுச்சுன்னா அந்த கிளாரிஃபிகேஷனை வந்து நாம் இதிலேருந்து வாங்கிக்கலாம். நமக்கு ஏதாவது பிரச்சனை இருந்தது அப்படின்னா அந்த பிரச்சனையை வந்து இதில் ஒரு கம்ப்ளைண்ட்டாக கொடுக்கலாம். அந்த கம்ப்ளைண்ட்டோட ஸ்டேட்டஸ் என்ன அப்படின்றதையும் நாம் இதில் பார்த்துக்கலாம். ஒரு பர்டிகுலர் ஆஃபீஸர், நம்ம கொடுத்த கம்ப்ளைண்ட்டுக்கு பொறுப்பான ஒரு பர்டிகுலர் ஆஃபீஸர், அந்த டிபார்ட்மெண்ட்டில் இருக்கக்கூடிய ஒரு பர்டிகுலர் ஆஃபீஸரோட நாம் வீடியோ கான்ஃபரன்சிங் பண்ணது கூட இதில் வசதி இருக்குது. அந்த அளவுக்கு நாங்கள் இதை வந்து பண்ணி பண்ணிகிட்ருக்குறோம். மிக விரைவில் இது வந்து அமலுக்கு வரும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த போர்ட்டல் கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன் அப்படின்னா ஏற்றுமதியில் வந்து நாம் சிங்கிள் விண்டோ சிஸ்டம் அப்படின்னு ஒன்றுக்குள்ளே இன்னும் வரவே இல்லை. ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு இடத்துல போக வேண்டியிருக்குது. ஸோ டிஜிஎஃப்டியோ, இசிஜிசியோ, ட்ராபேக்கோ, கஸ்டம்ஸோ ஏதோ ஒரு இடத்துல நமக்கு பிரச்சனை அப்படின்னா அதை தீர்த்துக்கிறதுக்கு அங்கங்கே போகிறதுக்கு பதிலாக ஒரே போர்ட்டலில் நம்ம வந்து ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்து அந்த கம்ப்ளைண்டோட ஸ்டேட்டஸையும் ஆன்லைனில் செக் பண்ணிக்கலாம். முடிஞ்சால் வீடியோ கான்ஃபரன்சிங் மூலயமா நம்மளோட பிரச்சனையை எடுத்து சொல்லலாம். ஸோ இது எல்லாம் வந்து டெஃபினட்டாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னொரு போர்ட்டல் பார்த்தீங்கன்னா இசிஜிசிக்காகவே தனியாக ஒரு போர்ட்டல். அதில் பார்த்தீங்க அப்படின்னா இசிஜிசியில் இருக்கக்கூடிய பெரும்பாலான விஷயங்களை தான் அதுலேயும் கொண்டு வந்திருக்காங்க. அந்த போர்ட்டலோட பேர் பார்த்தீங்கன்னா என்டர்பிரைஸ் ரிசோர்ஸ் பிளானிங் அப்படின்னு சொல்லி இஆர்பி அப்படின்னு சொல்லி அந்த போர்ட்டலுக்கு பேர் வச்சுருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ம் ஃபில்லிங்கில் இருந்து கிளைமில் இருந்து நமக்கு ஏதாவது குறைகள் இருந்தது அப்படின்னா அதை வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறது, அந்த கம்ப்ளைண்டோட ஸ்டேட்டஸை அப்டேட் பண்ணுறதுலேருந்து எல்லாமே வந்து அந்த ஆன்லைன் மூலிமா நம்ம வந்து பார்த்துக்கலாம். ஸோ இசிஜிசிக்குன்னு தனி போர்ட்டல், அது அல்லாமல் மற்ற எல்லா ஏற்றுமதி சம்பந்தமான பல்வேறு பிரச்சனைகளை தீர்த்து வைக்கிறதுக்காக ஒரு தனி போர்ட்டல். இந்த ரெண்டு போர்ட்டலும் வந்து மிக விரைவில் மத்திய அரசால் அறிமுகப்படுத்தப்படும் அப்படின்னு அமைச்சர் வந்து சொல்லியிருக்கிறார்.